திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஆலந்துறையார் திருக்கோயில், திருப்பழுவூர். பாடல் பெற்ற காவேரி வடகரை ஸ்தலங்கள் வரிசையில் 55வது ஸ்தலமாக இருக்கிற இந்த திருப்பழுவூர் ஆலயத்தில் இறைவருடைய பேர் ஆலந்துறையார், வடமூலநாதர், வடமூலேஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. அம்மனுடைய பேர் திரு அருந்தவநாயகி, ஸ்ரீ யோக தபஸ்வினி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த ஊர் இப்போ இருக்கிற காலத்தில் KEELAPALUVOOR அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஸ்தலத்தில் திருஞான சம்பந்தர் இயற்றியிருக்கிற பதிகம் ஒன்று இருக்குது. இந்த ஊருக்கு எப்படி போகிறது? அரியலூர்லேருந்து திருவையாறு போகிற சாலை வழித்தடத்தில் அரியலூர்லேருந்து தெற்கே சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவுலையும், திருவையாறுலேருந்து வடக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவுலையும் KEELAPALUVOOR இருக்குது. KEELAPALUVOOR அப்படிங்கிற சின்ன ஊரில் பேருந்து நிலையத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த சிவஸ்தலம் ஆலயம் இருக்குது. சாலையோரத்தில் கோயில் வளைவு இருக்குது. திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், திருவையாறு ஆகிய இடங்கள்லேருந்து KEELAPALUVOOR வர்றதுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. பழு அப்படின்னு சொன்னோம்னா ஆலமரத்தை குறிக்கும். இங்கே தலைமரமாக இருக்கிற ஆலமரம் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ஊரை PALUVOOR அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊர் மேலப்பழுவூர், கீழே PALUVOOR அப்படின்னு ரெண்டு பிரிவாக இருக்குது. கீழப்பழுவூரில் தான் பாடல் பெற்ற சிவாலயம் இருக்குது. இந்த சிவாலயம் ஒரு முகப்பு வாயிலோடும் அதை அடுத்து கிழக்கு நோக்கிய ரெண்டு நிலை ராஜகோபுரத்தோடையும் காட்சி அளிக்குது. முகப்பு வாசலுக்கு ரெண்டு பக்கமும் நந்தி தேவர் வீற்றிருக்கார். ராஜகோபுரத்தை கடந்தா கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவற்றை நம்ம பார்க்கலாம். வலதுபுறம் தெற்கு நோக்கிய அம்பாள் சன்னதி இருக்கு. அம்பாள் சன்னதி ஒரு சுற்றை கொண்டு தனி கோயிலாகவே காணப்படுது. அம்பாள் இங்கே ஸ்ரீ யோக தபஸ்வினி அப்படிங்கிற திருநாமம் கொண்டு நின்ற கோலத்தில் காட்சியை தர்றாங்க. தமிழில் இந்த அம்பாளுக்கு அருந்தவ நாயகி அப்படிங்கிற பேர். மகா தபஸ்வினி அப்படிங்கிற அம்பிகை துதிக்கப்படுறாங்க. யோக கலைகளையும் திருமண வரத்தையும் ஒரு சேர அளிக்கிறாங்க இந்த அம்மன். அகிலாண்ட நாயகியாம் அன்னை பார்வதி தேவி ஆதியில தவம் புரிந்த புண்ணிய திருத்தலம் இந்த திருப்பழுவூர். இதன் காரணமாக இந்த தலம் யோக வனம் அப்படின்னு கூட அழைக்கப்படுது. சுவாமியை தரிசிக்கிறதுக்கு திறந்த வெளி மண்டபம் தாண்டி உள்ளே போனோம்னா, ஒரு வாயில் வழியாக உள்ளே போனோம்னா மகா மண்டபம் இருக்குது. அதுக்கு ரெண்டு புறமும் உள்பிரகாரத்திற்கான விசாலமான வழிகள் இருக்குது. அடுத்து இடைமண்டபமும் கருவறையும் அமைஞ்சிருக்கு. கருவறை வாசலுக்கு மேலே சயன கோலத்தில் திருமாலோட புடைப்பு சிற்பம் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு.
கருவறையில் கருணாமூர்த்தியாய் மூலவர் வடமூலநாதர் அருள்பாலிக்கிறார். புற்று வடிவாய் மண் லிங்கமாக சதுர ஆவுடையார் மேலே நடுவில் அபூர்வ தோற்றத்தோட அருட்காட்சியை தர்றாங்க. புற்று மண்ணால் ஆன சிவலிங்கங்கிறதுனால இவருக்கு அபிஷேகத்தின் போது குவளை சாற்றப்பட்டு அபிஷேகம் நடக்குது. ரொம்ப அரிய தரிசனம் இது. இடை மண்டபத்துக்கு வலது பக்கத்தில் அன்னை இங்கு அருந்தவம் புரிந்ததன் அடையாளமாக தவக்கோலத்தில் இருக்கும் தவசம்மன் ஸ்தாபிக்கப்பட்டிருக்காங்க. கருவறையில் சுற்றி வந்தோம்னா சப்த ரிஷிகள், உமை பங்கர், சப்தர் மாதர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, பஞ்சபூத லிங்கங்கள், கஜலட்சுமி, காலசம்மார மூர்த்தி, கஜசம்மார மூர்த்தி ஆகிய தெய்வ சிலைகள் நிறுவப்பட்டிருக்கு. கோஷ்டமூர்த்தங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை இவங்க எல்லாரும் இருக்காங்க. ஆலயத்துக்கு வெளியே தலமரமான ஆலமரம் பிரம்மாண்டமாக வளர்ந்து நிற்கிறத நம்ம பார்க்கலாம். தலத்தீர்த்தமாக பிரம்ம தீர்த்தம் கொள்ளிடமும் இருக்கு. பரசுராமர் தந்தை உத்தரவிட்ட பேரில் தன் தாயை கொன்ற பழி தீர்ற பொருட்டு வழிபட்ட தலம் இந்த தலமாகும். மேலப்பழுவூரில் இருக்கிற மற்றொரு சிவாலயத்தில் பசுபதீஸ்வரம் அப்படிங்கிற ஆலயத்தில் ஜமதக்னி முனிவருடைய சிலா உருவம் இருக்கு. பங்குனி மாதத்தில் நடைபெற விழாவில் மூன்றாம் நாள் அன்னைக்கு சுவாமி மேலப்பழுவூர் போய் அங்கே இருக்கிற ஜமதக்னி முனிவருக்கு காட்சி தரும் ஐதீகம் இன்றைக்கும் நடைபெறுது. சோழர் வம்சம் முழுவதுமே இந்த ஆலயத்தில் கல்வெட்டுகளில் எழுதி இருக்கிறதுனால அந்த காலத்தில் இந்த கோயில் ரொம்பவும் சிறந்து விளங்கி இருக்க வேண்டும் அப்படின்னு தெரியுது. சோழருக்கு சம்பந்திகளாக இருந்த சேரர் கிளையினர் பற்றியும் கல்வெட்டுகளில் மேலப்பழுவூரில் நம்ம பார்க்கலாம். ஆகையால் சேரர் கிளையினர் PALUVOOR வந்த காலத்திலேயே இந்த கோயில் பூஜைக்காக மலையாள அந்தணர்களுடன் கொண்டு வந்திருக்காங்க. திருஞான சம்பந்தர் இயற்றிருக்க இந்த தலத்திற்கான பதிகம் இரண்டாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. மலையாள அந்தணர்களுக்கு அந்த காலத்தில் பழுவூரில் வாழ்ந்து வந்தாங்க அப்படிங்கிறத தன்னோட பதிகத்தில் 4வது மற்றும் 11வது பாடத்தில் சம்பந்தர் குறிப்பிடுறார். 4வது பாடலில் அவர் சொல்கிறாரு, என்னும் ஒரு எழுத்து மிசையின் கிளவி தேர்வார் கண்ணு முதலாய் கடவுட்கும் இடம் இது என்பார் மண்ணின் மிசையாடி மலையாளர் தொழுது ஏத்தி பண்ணினொளி கொண்டு பயில்கின்ற பழுவூரே அப்படின்னு 4வது பாடலில் குறிப்பிடுறாரு. 11வது பாடல் பார்த்தோம்னா, அந்தர்களான மலையாளவர் ஏத்தும் பந்தமளிகின்ற பழுவூரனையார சந்தமிகு ஞானம் உணர்பந்தின் உரைப்பேணி வந்தவனம் ஏத்துமவர் வானம் உடைவாரே அப்படின்னு 11வது பாடலில் குறிப்பிடுறாரு. இந்த பதிகம் ஆரம்பிக்கிற முதல் பாடலில் சம்பந்தர் சொல்கிறாரு, முத்தன்மிகு மூவிலை நல் வேலன் விரிநூலன் அத்தன்எமை யாளுடை அண்ணலிட மென்பர் மைத்தலை பெரும் பொழிலின் வாசமது வீச பத்தரோடு சித்தர் பயில் கின்ற பழுவூரே அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடலில் திருஞான சம்பந்தர் இந்த இடத்தை பற்றியும் இந்த இறைவன் பற்றியும் பாடி அருளி நமக்கு அருள் பாலிச்சிருக்காரு. நம்மளும் ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த திருக்கோயிலுக்கு வந்து இறைவனையும் அம்மனையும் வணங்கி எல்லா அருளும் எல்லாருக்கும் வணங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டோர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.